Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டசபை தேர்தலில் போட்டியிட உள்ள பிரதான கட்சிகளின் வேட்பாளர்களை மாவட்ட வாரியாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய மாவட்டம் thanjavur மாவட்டம். இதை பற்றி விரிவாக பேச IBC தமிழுடைய அரசியல் பிரிவு ஆசிரியர் ஜெயலானி நம்முடன் இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் பிரபு.
thanjavur மாவட்டம் 8 தொகுதிகள் கொண்ட மாவட்டம். கிட்டத்தட்ட 7 தொகுதிகள் கடந்த முறை வந்து திமுக கூட்டணி ஜெயிச்சிருந்தாங்க.
எட்டுமே திமுக தான் இருக்கு.
ஒரு தொகுதி வந்து Vaithilingam இணைஞ்சிருக்காரு.
எட்டுமே திமுக தான் இருக்கு.
ஸோ இந்த முறை Thanjavur ஐ பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது திமுக அதிமுகவுக்கு இரு கட்சிகளுக்கும்?
thanjavur வந்து எப்பவுமே திமுகவுக்கு சாதகமான ஒரு மாவட்டம் தான். டெல்டாவில் வந்து அவங்களுக்கு இருக்கிற ஒரு அதீதமான செல்வாக்கு. எம்ஜிஆரே வந்து thanjavur வந்து திமுகவுக்கு சாதகமான மாவட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் நிகழ்வு அப்போது அவர் சொன்ன ஒரு மாவட்டம் வந்து thanjavur. ஏன்னா ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் இருந்தால் கலைஞர் வந்தார் அப்படின்றதுனால அங்கே டெல்டாவில் வந்து இன்னொன்று, டெல்டாவில் வந்து விவசாய தொழிலாளர்கள் அதிகம். அங்கே இருக்கிற அந்த முதலாளிகள்லாம் வந்து congress பக்கம் இருந்தாங்க. ஸோ தொழிலாளர்கள் பக்கம் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருந்தப்போ அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளினுடைய அவங்கள தேய்ச்சி தான் திமுக வந்து டெல்டாவில் வளர்ந்துச்சு. ஸோ அவங்களுக்கு எப்போவுமே வந்து அங்கே ஒரு ஸ்ட்ராங் பேஸ் வந்து உண்டு. அது வந்து கண்டினியூ ஆகுது. நீங்கள் 2021 பார்த்தீங்கன்னா 7 தொகுதிகள் வந்து திமுக வெற்றி பெற்றிருந்தாங்க. 2016 அவங்க வெற்றி பெற்றிருந்த Orathanadu தான் வந்து 2021 Vaithilingam வந்து மறுபடியும் வெற்றி பெற்றிருந்தார். நீண்ட நாட்களாக அவங்க ஜெயிக்காத தொகுதியெல்லாம் வந்து கூட வந்து 2021 அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ இப்போவுமே வந்து அவங்களுக்கு அந்த சாதகம் வந்து இருக்குதான் செய்யுது. நீங்கள் 2024 மக்களவைத் தேர்தலில் thanjavur மக்களவைத் தொகுதியை அதிமுக வந்து தேமுதிகவுக்கு ஒதுக்கிட்டாங்க. அவங்க வந்து போட்டியிடுறதுக்கு இது இல்லாமல் அங்கே திமுக பலமாக இருக்கனால திமுக ரொம்ப ஈஸியாக வந்து அங்கே ஜெயிக்கவும் செஞ்சுருந்தாங்க. ஸோ திமுகவுக்கு சாதகமான ஒரு மாவட்டமாக தான் வந்து இருக்குது. 8ல் 7, அந்த மிச்சம் 1ல் ஜெயிச்சவரும் வந்து திமுகவுக்கே வந்துட்டார். அப்படிங்கும்போது அது ஒட்டுமொத்தமாகவே பார்க்கும்போது திமுகவுக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு பகுதியாக தான் வந்து thanjavur மாவட்டம் இருக்குது.
ஸோ வைத்திலிங்கத்தோட வருகை வந்து திமுக கூடுதல் பலம் சேர்த்துக்குது.
கூடுதல் பலம் தான்.
அடுத்து இப்போ thanjavur தொகுதியை பார்த்துருவோம். 2021 திமுக சார்பாக போட்டியிட்ட டிகேஜி நீலமேகம் அவர் வந்து இப்போ கரண்ட் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். அதே போல் அதிமுக சார்பாக அறுவடை நம்பி அவர் போட்டியிட்டு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருந்தார். யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது திமுக சார்பாக களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள்? மீண்டும் சிட்டிங் எம்எல்ஏவே தக்க வைக்கப்படுகிறதா?
திமுகவில் வந்து Vaithilingam உள்ளே வந்தது திமுகவில் நிறைய காம்பினேஷன்ஸ் வந்து மாற்றி விட்டுருக்கு. அப்போது Thanjavur இனுடைய துணை மேயர் anjugam boopathy வந்து Orathanadu ட்டில் சீட் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இப்போ மறுபடியும் Thanjavur க்குள்ளே வந்து சீட் திருப்பி ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. Thanjavur ஐ பொறுத்த வரைக்கும் வந்து Thanjavur இனுடைய சிட்டிங் எம்எல்ஏ நீலமேகத்துக்கே வந்து மறுபடியும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஒரு சாலிடான வாக்கு வித்தியாசத்தில் 2021 ஜெயிச்சிருந்தார். 2 முறை ஜெயிச்சிருக்கார். 2019 இடைத்தேர்தல், 2021 பொதுத் தேர்தல், 2 தேர்தல்களில் வெற்றி பெற்றிருக்கார். அதை தாண்டி வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே வந்து இருக்குது. திமுகவுக்கு அதிக சாதகமான தொகுதி அப்படின்றதுனால ஒரு பெரிய லிஸ்ட்டே வந்து இங்கே இருக்குது. துணை மேயர் anjugam boopathy அவங்க வந்து 2016 வந்து வேட்பாளர்.
16ல்
அரசு வேலையை விட்டுட்டு கவர்மெண்ட் டாக்டராக இருந்தவங்க இந்த வேலையை விட்டுட்டு வந்து அரசியலுக்கு வந்திருந்தாங்க. அந்த ஒரு வேளை வந்து 2016 எல்லா தொகுதிகளோடையும் சேர்த்து Thanjavur க்கு தேர்தல் நடத்தப்பட்டிருந்ததுன்னா anjugam boopathy வெற்றி பெற்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் அரவக்குறிச்சி, Thanjavur 2 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வச்சிருந்தது. அது தனியாக நடந்தது. அதிமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு தனியாக நடந்தது. ஒரு இடைத்தேர்தல் மாதிரி தான் நடந்தது. அரவக்குறிச்சி, thanjavur, அதே மாதிரி வந்து அங்கே திருப்பரங்குன்றம், இந்த 3 தொகுதியும் வந்து தனியாக நடந்தது. அதில் தான் வந்து anjugam boopathy வந்து தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. அவங்க 2019 இடைத்தேர்தல் அப்படிங்கிறனால அவங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படலை. ஸோ இந்த முறை வந்து அவங்களுக்கு தலைமை வாய்ப்பு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு இருக்குது. ஸோ Anjugam பூபதியுமே வந்து ரேஸில் இருக்கிறாங்க. அது போக வந்து Thanjavur இனுடைய மேயர் sun ramanathanுமே வந்து ரேஸில் இருக்கார். அவருக்குமே வந்து சீட் கிடைக்கலாம். அது போக வந்து ஒரு துரை சுதாகர் அப்படிங்கிற ஒரு நடிகருமே வந்து அவருக்குமே சீட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ thanjavur திமுகவுக்கு சாதகமான தொகுதின்றதுனால ஒரு பெரிய கேங்கே ட்ரை பண்ணுதுன்னு சொல்லலாம். ஒரு கும்பலே வந்து அங்கே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை Orathanadu தொகுதியில் சீட் எதிர்பார்த்த இன்னும் சிலர் வந்து இங்கே ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது திமுகவை பொறுத்த வரைக்கும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து சரவணன் அப்படிங்கிற ஒருத்தர் ட்ரை பண்ணுறாரு. அதே மாதிரி வந்து கடந்த முறை போட்டியிட்டு அறிவுடை நம்பி, இவங்க 2 பேர்த்துல யாராவது ஒருத்தர் வந்து இங்கே வேட்பாளராகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது.
இது Orathanadu 2021 Vaithilingam அதிமுக முன்னாள் அமைச்சர் அப்போ போட்டிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இப்போ அவர் திமுக பக்கம் வந்திருக்காரு. அதே போல் திமுக சார்பாக கடந்த முறை போட்டிட்டு புல்லட் ராமச்சந்திரன். யாருக்கு வாய்ப்பு இருக்குது Orathanadu மீண்டும் வைத்திலிங்கத்துக்கு?
கேள்வியை கேட்கறதுக்கு உங்களுக்குலாம் எவ்வளோ தைரியம் இருக்கணும். ஒருத்தர் வேற
இல்லை எனக்கு நான் இல்லை இல்லை என்னன்னா இல்லை Vaithilingam அவரே களமிறங்க போறாரு, இல்லை அவருடைய மகனுக்கு வாய்ப்பு கேட்குறான்ற தகவலை வந்து ஸோ அதன் அடிப்படையில் கேட்குறேன்.
அவங்க 2 பேர்த்துல யாராவது ஒருத்தருக்கு வாய்ப்பு இருக்குது. Vaithilingam வந்து அவர் போட்டிட்டாருன்னா அவர் வேட்பாளர், வைத்திலிங்கத்தினுடைய மகன் வந்து அங்கே போட்டிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா திமுகவில் வந்து நம்ம பார்த்தாலும் லிஸ்ட் இங்கே நிறைய பேர் இருக்குது. கடந்த முறை 2016 எம்எல்ஏவாக இருந்து கடந்த முறை தோல்வி அடைஞ்ச புல்லட் ராமச்சந்திரன், அதே மாதிரி எல் கணேசனுடைய மகன் எல்ஜி அண்ணா 2006-11 திருவோணம் தொகுதி எம்எல்ஏவாக இருந்து 2011 Orathanadu தொகுதியில் போட்டியிட்டு வைத்திலிங்கத்திட்டு தோல்வி அடைஞ்ச மகேஷ் கிருஷ்ணசாமி, இவங்கெல்லாம் வந்து Orathanadu தொகுதியை குறி வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க. ஸோ இப்போ இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இவங்களுமே வந்து மாவட்டத்தில் இருக்கிற வேறு தொகுதிகளை கேட்க போகிறாங்களா? அப்படி வேறு தொகுதிகளை கேட்டாங்கன்னா அது திமுகவுக்குள்ள வந்து ஒரு சலசலப்பை உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு கூட வந்து thanjavur மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது. Orathanadu ல வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பேர் தான் இருக்குது. எப்படி வந்து திமுக நாங்கள் உங்களுக்கு சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வைத்திலிங்கத்தை திமுக கூட்டு வந்திருக்காங்களோ அதே மாதிரி ஒருத்தர் வந்து உங்களுக்கு சீட்டு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கார். அமமுகவில் சேகர்னு சொல்லிட்டு Orathanadu பேரூராட்சி தலைவர், அவர் வந்து இப்போ அதிமுகவில் இருக்கார். அவருக்கு சீட்டு உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் அவரை அதிமுகவில் வந்து இணைச்சிருக்காங்க. ஆனால் அவருக்கு அமமுகவினர் எந்த அளவுக்கு பணியாற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இவர் வந்து ttv dhinakaran கூட இருந்துட்டு அங்கேருந்து அதிமுகவுக்கு போயிருக்காரு அப்படிங்கிறதுனால இப்போ கூட்டணி உருவாயிருச்சு. இந்த சலசலப்பு ஒன்று வந்து Orathanadu தொகுதிக்குள்ளே இருக்குது. ஏற்கனவே வந்து இன்னும் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி அமைச்சதே வந்து அமமுக நிறைய பேர் ஏற்றுக்கல. Orathanadu தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து அது டபுளாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எதிர்ப்பு, சேகருக்கு ஒரு எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் Orathanadu தொகுதியினுடைய அதிமுக வேட்பாளர் சேகரா இருக்கிறதுக்கு தான் 90% அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்கு.
அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதி வந்து pattukottai. இங்கே 2021 திமுக சார்பாக போட்டியிட்டு அண்ணாதுரை அவர் சிட்டிங் எம்எல்ஏ இருக்கார். அதே போல் அதிமுக சார்பாக என்ஆர் ரங்கராஜன் அவருக்கு போட்டிட்டு 2ஆம் இடத்தை பிடிச்சிருந்தார்.
தமிழ் மாநில congress
அதிமுக சின்னத்தில் போட்டிட்டார். இப்போது சிட்டிங் எம்எல்ஏ அண்ணாதுரைக்கே மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படுமா இல்லை வேட்பாளர்கள் மாற்றம் அடைகிறார்?
அண்ணாதுரைக்கு வாய்ப்பு வழங்கப்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவர் வந்து 1989 அங்கே pattukottai யில் வெற்றி பெற்றார். 91 வந்து போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிட்டார். 96 அதுக்கப்புறம் ஒரு தேர்தலே நிற்கல. 2021 வந்து அவர் மறுபடியும் வேட்பாளராக்கி இந்த தொகுதி வந்து ஒரு வெற்றி பெற்றார். கிட்டத்தட்ட ஒரு 32 ஆண்டுகள் கழிச்சு அந்த தொகுதியில் வந்து ஒரு மறுபடியும் வெற்றி பெற்றார். ஸோ அவரே வந்து கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் pattukottai தொகுதியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஒருவேளை அதிமுக கூட்டணியில் வந்து தமிழ் மாநில congress கேட்பாங்க. ஏன்னா ரங்கராஜன் இருக்கார் இல்லையா, அவங்க வந்து அவங்க குடும்பத்துக்கே வந்து அங்கே செல்வாக்கு அதிகம். congress சார்பாக வந்து பல முறை அங்கே ஒரு எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். ஸோ ரங்கராஜனுக்காக இந்த தொகுதியை வந்து தமிழ் மாநில congress கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஒருவேளை அது அதிமுகவுக்கு போச்சு அப்படின்னா சேகர்னு ஒருத்தரும் இன்னொருத்தர் முருகானந்தம் அப்படிங்கிற ஒருத்தருடைய பேரும் வந்து அங்கே அடிபடுது. இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் வந்து pattukottai தொகுதியினுடைய வேட்பாளர் ஆகலாம்.
அதே அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதி peravurani. இங்கே 2021 peravurani அசோக்குமார் அவர்கள் வந்து திமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அதே போல் அதிமுக சார்பாக திருஞான சம்பந்தம் அவர் வந்து போட்டிட்டு 2ஆம் இடத்தை பிடிச்சிருந்தார். திமுக கூட்டணியில் யாருக்கு வாய்ப்பு? திமுக சார்பாக
இந்த சீட்டை வந்து திமுகவே போட்டியிட்டதுன்னா அவங்க அசோக்குமாரை மாற்ற மாட்டாங்க. peravurani தொகுதியில் திமுக 2021 ஜெயிச்சது. எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஜெயிச்சாங்க அப்படின்னா 54 வருஷம் கழிச்சு 1967 அண்ணா முதல் முறையாக முதலமைச்சரான தேர்தலில் திமுக அங்கே கடைசியாக ஜெயிச்சது. கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து போட்டியிட்டு ஜெயிச்சிருந்தார். அதுக்கப்புறம் 1971 குல செல்லையா வந்து அவர் திமுக காரர் தான், அவர் சுயேட்சையாக போட்டியிட்டு ஜெயிச்சிருந்தார். அதற்கு பிறகு வந்து அந்த தொகுதியில் திமுக ஜெயிக்கவே இல்லை. அந்த குலசெல்லையா முத்தரையர் சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சு 2001 திமுக கூட கூட்டணிக்கு வந்து உதயசூரியன் சின்னத்தில் நின்னப்போவுமே கூட அங்கே உதயசூரியன் ஜெயிக்கல. 54 வருஷம் கழிச்சு peravurani யில் உதயசூரியனை ஒதுக்கி வச்சவர் வந்து அசோக்குமார். ஸோ அந்த தொகுதியை வந்து திமுக தக்க வச்சது அப்படின்னா அசோக்குமார் தான் வேட்பாளர். ஒரு 95% உறுதியாக சொல்லலாம். ஆனால் இன்னும் சிலர் வந்து சீட்டுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அருள் நம்பி, டாக்டர் சந்திரசேகர் அப்படிங்கிற சில பேர் வந்து அங்கே சீட்டுக்கு ட்ரை பண்ணுறாங்க. திமுக வேட்பாளர் வந்து அசோக்குமாராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது.
அதிமுக சார்பாக யாருக்கு வாய்ப்பு?
திருஞான சம்பந்தம் தமிழ் மாநில congress சார்பாக எம்எல்ஏவாக இருந்தவர். 2006 congress சார்பாக போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சவர். இது திமுக கூட்டணியில் congress உக்கு அதிகமாக ஒதுக்கப்படுற தொகுதி தான். 2011 வந்து congress உக்கு ஒதுக்கியிருந்தாங்க. ஸோ இது அதிமுகவில் மறுபடியும் இது பண்ணப்பட்டால் திருஞான சம்பந்தம் வேட்பாளராக தான் வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி கோவி இளங்கோ அப்படிங்கிற ஒருத்தருமே வந்து இங்கே சீட்டுக்கு ட்ரை பண்ணுறார். ஒருவேளை பாஜக கூட்டணிக்கு இந்த தொகுதி பாஜக கூட்டணியில் பாஜகவுக்கு ஒதுக்குனாங்கன்னா karu muruganantham வேட்பாளர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே எடுத்து பார்க்கக்கூடிய தொகுதி வந்து thiruvidaimaruthur தனி தொகுதி. இங்கே வந்து அமைச்சர் kovi chezhiyan அவர்கள் திமுக சார்பாக 2021 போட்டிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். அதே போல் அதிமுக சார்பாக யூனியன் வீரமணி அவர் வந்து போட்டிட்டு 2ஆம் இடத்தை பிடிச்சிருந்தார். ஸோ திமுக சார்பாக மீண்டும் களம் காண்கிறாரா kovi chezhiyan?
kovi chezhiyan தான் மறுபடியும் வந்து வேட்பாளர் ஆவார். அவர் வந்து 3 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கார். 11, 16, 21. இதில் 2011, 16 ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா 2 முறையுமே வந்து ஒரு பார்டரில் தப்பிச்சிருப்பார். ஒரு குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2021 ஒரு கம்ஃபர்ட் மார்ஜினில் தான் வந்து ஜெயிச்சிருந்தார். ஸோ இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் இருக்கிறதுனால அவருக்கு வந்து அவர் தான் வந்து மறுபடியும் thiruvidaimaruthur வேட்பாளராக வந்து களமிறங்குவார்.
ஸோ அதிமுக சார்பாக யாருக்கு வாய்ப்பு இருக்குது?
அருள்ராஜ் ராஜகுமாரன் அப்படிங்கிற 2 பேர் வந்து அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க thiruvidaimaruthur.
ஸோ அதனை எடுத்து பார்க்கக்கூடிய தொகுதி வந்து kumbakonam. இங்கே வந்து சாக்கோட்டை அன்பழகன், thanjavur வடக்கு மாவட்ட திமுக செயலாளர். அவர் வந்து கடந்த 3 முறையும் அவர் தான் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார்.
அதுக்கு முன்னாடி 3 முறை கோசி மணி இருந்தார்.
ஸோ கோசி மணி இருந்தார்.
96, 2001, 2006 3 முறை கோசி மணி. 11, 16, 21 வந்து சாக்கோட்டை அன்பழகன்
ஸோ மீண்டும் அவருக்கு தான் வாய்ப்பு அதிமுக சார்பாக.
அவருக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னா மினிஸ்டர் ஆகுறதுக்கான பொட்டன்ஷியல் இருக்கிற எம்எல்ஏக்கள் வந்து அவரும் ஒருத்தர். இதை உள்ளரங்கங்களில் பேசும்போது முதலமைச்சர் ஸ்டாலினே வந்து சொல்லியிருக்கார், 2021 வேட்பாளர் அமைச்சரவை பட்டியல் ரெடியானதுக்கு பிறகு சில பேருடைய பேர்கள்லாம் பட்டியலிட்டு இவங்களுக்கெல்லாம் வந்து மினிஸ்டர் ஆகிறதுக்கு பொட்டன்ஷியல் இருக்குது, ஸோ இவங்களையெல்லாம் மீறி தான் வந்து நான் உங்களை மினிஸ்டர் ஆக்கியிருக்கேன் அப்படின்றத வந்து அமைச்சர்கள் மத்தியில் பேசினதா ஒரு தகவல் வந்தது. அதில் அந்த பேரில் வந்து சாக்கோட்டை அன்பழகன் பேரும் ஒன்று. ஸோ அவருக்கே வந்து அங்கே மறுபடியும் வந்து வேட்பாளராக வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணுவாங்களே எப்படியும் இவங்களுக்கு தான் அப்படின்னாலும் அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வந்து kumbakonam த்தினுடைய துணை மேயர் சுப தமிழழகன் வந்து வேட்பாளர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாரு. ஆனால் சாக்கோட்டை அன்பழகன் தான் மறுபடியும் அங்கே கிளம்புறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ அதே போல் அதிமுக கூட்டணி கடந்த முறை வந்து மூவேந்தர் முன்னேற்ற கழகம் ஸ்ரீதரவாண்டியார் போட்டியிட்டு இருந்தார்.
ஸ்ரீதர் வாண்டையார் இப்போ திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார். kumbakonam வந்து அதிமுகவுக்கு கொஞ்சம் சிக்கலான தொகுதியாக தான் இருக்கும். kumbakonam த்தில் வந்து 91, 96 அதிமுக எம்எல்ஏ ஒருத்தர் இருந்தார், ராமநாதன் சொல்லிட்டு. அவர் வந்து 91, 96 எம்எல்ஏ. அதுக்கு பிறகு வந்து ஒரு சபதம் எடுத்துக்கிட்டார், நான் எம்எல்ஏவாகவும் ஜெயலலிதா முதலமைச்சராகவும் இருந்தால் தான் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு 2011 வரையும் எங்கள் வேட்பாளராக போட்டிட்டார். சாக்கோட்டை அன்பழகன் முதல் முறை போட்டியிட்டப்பவும் வந்து இவர் தான் அங்கே வேட்பாளர். 2016 வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு மாற்றப்பட்டார். அவர் கல்யாணம் ஆயிடுச்சான்றது மட்டும் எனக்கு தெரியல. 2006 11 வரைக்குமே அவர் வந்து பேச்சுலராக தான் இருந்தார். இப்போ ஒரு கல்யாணம் ஆயிடுச்சான்னு தெரியல. இப்படியான ஒரு சபதம் வந்து அவர் எடுத்திருந்தார். பிராமண சமூகத்தை சேர்ந்தவர் ராமநாதன். அவர் வந்து ஸ்டில் சீட் கேட்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா ரத்னாசேகர் வந்து அங்கே வேட்பாளராக வாய்ப்பு இருக்கு kumbakonam த்தில் வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும்.
ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி வந்து papanasam. இங்கே 2021 திமுக கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சி ஜவாஹிருல்லா வந்து போட்டியிட்டு சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். அதே போல் அதிமுகவை சேர்ந்த கோபிநாதன் அவர் வந்து 2ஆம் இடத்தை பிடிச்சிருந்தார். ஸோ இந்த முறை papanasam தொகுதி மீண்டும் கூட்டணிக்கே செல்கிறதா திமுக பக்கம் இருந்து?
கூட்டணிக்கு ஒரு வேளை இது மனிதநேய மக்கள் கட்சிக்கே ஒதுக்கப்பட்டா ஜவாஹிருல்லா தான் வேட்பாளர். ஆனால் அவங்க இந்த தொகுதியை திருப்பி கேட்பாங்களான்னு தெரியல. ஏன்னா சமீபத்தில் வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு 2021 நாங்கள் கேட்காததுலேருந்து 2 தொகுதியை கொடுத்தாங்க, ரெண்டையும் நாங்கள் ஜெயிச்சிட்டோம். ஆனால் பாபநாசத்தை அவங்க கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. papanasam வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக வந்து அது கூட்டணிக்கே கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ரொம்ப லாங் பீரியட் வந்து கூட்டணிக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது ராஜ்யசபா எம்பியா இருக்காரா இல்லையா கல்யாண சுந்தரம், அவர் வந்து இந்த தொகுதியை சேர்ந்தவர். 89 மூப்பனாரை எதிர்த்து இந்த தொகுதியில் போட்டியிட்டார். மூப்பனார் வந்து வெற்றி பெற்றுட்டார்.
ஆனால் அதுக்கு பிறகு வந்து பெரும்பாலும் இந்த தொகுதி திமுகவில் வந்து கூட்டணி கட்சிக்கே கொடுத்துக்கிட்டே, காங்கிரஸோ தமிழ் மாநில காங்கிரஸோ கூட்டணிக்கே வந்து இந்த தொகுதியை கொடுத்துக்கிட்டே இருக்காங்கனால அவருக்கு எம்எல்ஏவா போட்டிடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலன்றதுனால தான் அவர் வந்து இப்போ எம்பி ஆக்கப்பட்டார்.
congress வசம் இருக்குது.
ஸோ இது வந்து இந்த முறை கூட்டணிக்கு ஒதுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை அதை மனிதநேய மக்கள் கட்சியை மறுபடியும் கேட்பாங்களான்னு தெரியல. அப்படி இல்லைன்னா திமுகவில் வந்து சில பேர் வந்து சீட்டு கேட்குறாங்க. தாமரை செல்வன், அம்மாப்பேட்டை கலைசெல்வன், ஹனிஃபா அப்படிங்கிற 3 பேர் வந்து சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலில் போட்டியிட்ட கோபிநாதன் இல்லைன்னா ஐயப்பன் ஒருத்தர் வந்து சீட்டு கேட்குறாரு. இவங்களை யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும்.
அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதி வந்து tiruvaiyaru. ஸோ இங்கே வந்து 2021 துரை சந்திரசேகரன் திமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அதே போல் பாஜகவை சேர்ந்த வெங்கடேசன் அதிமுக கூட்டணியில் களமிறங்கி 2ஆம் இடத்தை பிடிச்சிருந்தார். ஸோ இந்த முறை துரை சந்திரசேகரனுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்குமா திமுக?
அவருக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசியல் வரலாறுல வந்து அவருக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. 1989 வந்து கல்யாண சுந்தரத்தை பற்றி சொன்னேன் இல்லையா பாபநாசத்தில். அப்போ வந்து 2 பக்கத்து பக்கத்து தொகுதிகள் வந்து papanasam tiruvaiyaru இரண்டுமே வந்து ஒரே மாவட்டத்துக்குள்ள இருந்த தொகுதிகள். இந்த 2 தொகுதிகளுமே வந்து தமிழ்நாடு அளவில் அதிக கவனத்தை பெற்றது. ஏன்னா பாபநாசத்தில் வந்து மூப்பனார் போட்டியிட்டார். tiruvaiyaru ல வந்து ஜானகியணியோட கூட்டணியில் இருந்த சிவாஜி கணேசன் வந்து tiruvaiyaru தொகுதியில் தான் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து வெற்றி பெற்றவர் துரை சந்திரசேகர். ஸோ வந்து ஒரு சிவாஜியை தோக்கடிச்சவர் அப்படிங்கிற ஒரு லேபிள் வந்து இவருக்கு உண்டு. ஸோ சீனியராகவும் இருக்கிறனால துரை சந்திரசேகர் தான் வந்து tiruvaiyaruல மறுபடியும் வந்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதிமுக கூட்டணி வசம் இது எப்படி கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை
ஏன் அவங்களே பூண்டி வெங்கடேசன் வந்து கடந்த முறை நின்றிருந்தார். பாஜக வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை அப்படின்னா அதிமுகவில் வந்து ரத்னசாமி, இளங்கோவன் அப்படிங்கிற 2 பேர் வந்து வாய்ப்பு கேட்குறாங்க. இவங்களை யாராவது ஒருத்தர் வந்து இங்கே வேட்பாளர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு.
ஓவரால் தஞ்சை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே திமுக வந்து அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாங்க. ஆனால் அதிமுக இந்த அளவுக்கு டஃப் ஃபைட் கொடுக்க போகிறான்னு கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம். நேரம் ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கு நன்றி.
நன்றி பிரபு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's #1 travel brand.